இன்று எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம்.
அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சின்ன சில மீன்கள்லாம் இருந்து சின்ன சின்ன மீன்களும் மாட்டி இறந்து போற சூழ்நிலை இருக்கும். இந்த சர்வதேச கடலோர தூய்மைப்படுத்தும் நாளில் நமது விலை மதிப்பற்ற உறுதியான நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கான ஒரு பொறுப்புள்ள மற்றும் கடல் சார்பற்ற இந்திய குடிமகனாக நாள்தோறும் நெகிழி பயன்பாட்டை குறைத்து கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகளில் கலந்து கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன். கடலையும் கடற்கரையையும் பாதுகாக்கும் முயற்சிகள் ஈடு.
எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் ப்ரொஃபஸர் சுவாமிநாதன் அவர்களுடைய நூறாவது பிறந்த பிறந்த தின விழாவை முன்னிட்டு பல நிகழ்வுகளை வந்து முன்னெடுத்துட்டு வருது. அதோட ஒரு பகுதியாக சர்வ கடலோர சர்வதேச தூய்மை தின நாளை முன்னிட்டு நூறு கடற்கரை பகுதிகளில் நாங்கள் இந்த தூய்மை தினத்தை வந்து மீனவ மக்களுடைய சேர்ந்து வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். கடந்த பதினேழாம் தேதி ஆரம்பித்தது இன்னைக்கு விழுந்தமாவடி கிராமத்தில், நாகப்பட்டினம் மாவட்டம் விழுந்தமாவடி கிராமத்தில் நிறைவு பெற்றிருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள், இளைஞர்கள், வயோதிகர்கள், பெண்கள் வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு இந்த கடலோர சுத்தப்படுத்தும் பணியில் வந்து ஈடுபட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரு அரை மணி நேரம் தான் அதில் ஈடுபட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்ணூறு கிலோவுக்கும் மேற்பட்ட கடல் குப்பைகளை வந்து அகற்றியிருக்கிறாங்க. ஸோ கடல் குப்பைகளை அகற்றுறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு என்ன அப்படின்னாக்கா, இது இந்த நாள் வந்து இன்னையோட முடிவடையாமல் இன்னைக்கு தான் வந்து ஒரு தொடக்க நாளாக இன்னுமே வரக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் இந்த கடலை சுத்தப்படுத்துறதுக்காக இந்த கிராம அளவில் ஒதுக்கி அதை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க ஒரு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. ஸோ எங்களுக்கும் இந்த நாளில் இந்த கிராமத்தில் இருந்து இந்த மக்களோட ப்ரொஃபஸர் சுவாமிநாதன் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் தின விழாவை கொண்டாடினது ரொம்ப மகிழ்ச்சி.
எல்லாருக்கும் உண்டு, வாங்க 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 எல்லாருக்கும் வாங்கணும்னா தான் வாங்கி கொடுக்க முடியும்.
பண்ணிட்டீங்களா? பட்டியல உள்ள கயிறு அள்ளிட்டு வந்தீங்களா?
Hello check hello. Okay,
ஆனால் பதினஞ்சு நிமிஷத்துல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கில் குப்பைகள் வந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து ஒரு நாள் நிகழ்ச்சிப்பா இருக்காங்க. ஸோ இவ்வளோ சக்திகள் நம்ம இருக்கும் பொழுது இது ஒரு நாள் நிகழ்வா நம்ம வச்சா இதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். நீங்க என்ன சொல்றீங்க? நாள் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் இதுக்கு செலவழிக்கிறோம் நாள், நம் நம்ம குடும்பத்துக்காக செலவழிக்கிறோம், இல்லை நம்மளுடைய தனிப்பட்ட இதுக்காக பண்ணுறோம் நம்ம ஊர். ஏன்னா இவ்வளோ குப்பைகளும் நம்மளுடைய கடற்கரைக்கு ஒரு கேடாக தான் இருந்திருக்கு. ஸோ தண்ணி ஏதாவது மழை வந்துச்சுன்னா இந்த குப்பைகளோட ஒரு செயலாக தான் இருந்திருக்கும். பட் இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எல் எல்லாருமே நம்ம கலெக்டிவாக பதினஞ்சே நிமிஷம் உங்களுடைய ஆர்வத்தை வகை ஆகணும். ஸோ உங்கள் பஞ்சாயத்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம் மாதம் ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் வந்து நாங்கள் இந்த பணிக்காக ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளால முடியும். ஸோ.
கோபாஸ்கர்.
முந்நூறு கேஜி கம்மியாயிடுச்சு. பரவாயில்ல, அடுத்த செகண்ட் டார்கெட் நீங்கள் தான்.